இந்த கணவன் மனைவிக்கு இடையில மனத்தாங்கல்கள், இது வந்து திருமண வாழ்க்கையில தவிர்க்க முடியாத ஒன்று, எப்படினாலும் வரத்தான் போகுது. ஆனால் மனத்தாங்கல் கணவன் மனைவி பிரிந்து போகிற அளவுக்கு இருக்கணுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இது நாவலுக்குள்ள எனக்கு பொதுவாக வந்த ஒரு கேள்வி. இன்னொன்று, இன்னைக்கு நான் சமீப காலமாக பார்க்கிறது, பொருளாதார திட்டமிடலை வைக்கிறப்போ இது என்னோட காசு, இது உன்னோட காசு, இது உங்கள் வீட்டில இருந்து வந்தது, எங்கள் வீட்டில இருந்து வந்ததுன்னு சொல்லி கணவன் மனைவிக்குள்ளாக பேசுறது இது சரியா? அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
பேசுவது தவறு. ரெண்டு பேரும் எல்லாத்திலும் ஒன்றுன்னு அது இது எப்படி த என் காசு உன் காசுன்ற எண்ணமே வரக்கூடாது. வ இந்த க இதில் வந்து வராத பட்சத்தில் இவராக ஒரு இது பண்ணிக்கிறார், தானாகவே யூகிச்சு தன்னை ஒரு ஆதங்கம் அவங்க செஞ்சாங்கன்னு, அதுவும் த தவறு. அது மிக மிக தவறு. இருவருக்கும் வேறு வே வே வேறு பிள்ளை, தாய் தந்தை குழந்தைகள், அவ்வளோதான். அது குடும்பம். அந்த சின்ன வட்டத்துலேயும் நம்ம ஒரு பிரிவினை காமிக்கிறது மிக கண்டிக்க வேண்டியது. ஆனால் மனித இயல்பு, இப்படியெல்லாம் யோசிக்கிறார்கள், இப்படியெல்லாம் நடந்து கொள்கிறார்கள் என்பதை நம்ம சுட்டி காமிக்கணும்.
சுட்டி அது நல்லபடியாக அதை கரெக்டாக சொல்லி காமிச்சிருக்கிறீங்க, அது தவறு என்பதையும்.
ம்.
ஏன்னா பல நேரங்களில் அந்த தாழ்வு மனப்பான்மை சில நேரங்களில் நம்மளாக உருவாக்கிக்கிறோம்.
ம்.
குறிப்பாக ரெண்டு பேரும் வேலைக்கு போகிற இடங்கள்ல ஒரு வேளை மனைவி கொஞ்சம் கூட சம்பாரிச்சிட்டாங்கனாலோ, அல்லது இன்னை இன்னைக்கு இப்போ திருமண பந்தங்கள் தேர்ந்தெடுக்கிறதே வந்து இவ இந்த அளவுக்கு படித்தவங்களா இருந்தால் தான் நல்லது, ஏன்னா கணவனை விட மனைவி உயர்வான படிப்பாக இருந்தால் அந்த குடும்பம் வந்து நல்லா வாழ முடியாதுங்கிற ஒரு பொது பொது கருத்தவே நம்ம வச்சுருக்கிறோம்.
ம்.
ஏன்னா அந்த கணவனுக்கு தாழ்வு மனப்பான்மை வந்துடும், அந்த தாழ்வு மனப்பான்மை வேறு வேறு துன்பங்களை கொடுக்கும் அப்படிங்கிறது. இன்னும் நம்ம வந்து சமூகத்தில் வந்து படிப்புக்கும் குடும்ப வாழ்க்கைக்கும் பெரிய ஒரு அந்த ஒரு தொடர்புங்கிறது வந்து இல்லை. அதை நம்ம ஏற்றுக்கிட்டு வாழ்ந்தோம்னா வாழ முடியுங்கிறது நமக்கு தெரியலை. மருத்துவர் படித்தவர் மருத்துவருக்கு படித்தவங்கள தான் கல்யாணம் முடிக்கணும், பொறியாளருக்கு படித்தவங்க பொறியாளருக்கு படித்தவங்கள தான் கல்யாணம் முடிக்கணும், அந் அதுதான் ஈக்குவல் ஸ்டேட்டஸ், அதை வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையும் இருக்குது. ஏன் நல்லா ஒரு வசதியாக இருக்கவங்க ஒரு வசதி குறைந்தவங்களை கல்யாணம் முடித்து ரெண்டு பேரும் வசதிக்கு ஈக்குவலுக்கு வரலாம், அல்லது இது மாதிரியான கொஞ்சம் மாற்று சிந்தனைகள்லாம் வர்றதுக்கு இன்னும் நம்ம இதில் காலம் தாழ் இன்னும் நிறைய நாள் ஆகும்னு நினைக்கிறேன்.
உண்மை, உண்மை.